அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
எனக்கு கார்டனிங்னால் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வந்து பேஷன் இருக்கும். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா அதிக நேரம் கிச்சன்லேயே தான் இருப்பாங்க. ஏதாவது வந்து விதவிதமாக குக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை கூட அவங்க சலித்து வேலை பார்த்து பார்த்ததே இல்லை. எனக்கு வந்து இந்த கார்டனிங்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் இருப்பேன். என்னை விட என் ஹஸ்பண்டுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வேலைகளில் பார்த்திங்கன்னா நான் வேலைக்கும் போகணும், அதே சமயம் கார்டனையும் மெயின்டைன் பண்ணணும், அது இல்லாமல் வீட்டு வேலையும் பார்த்துக்கணும். ஆஃபீஸ் வேலையாக அடிக்கடி வெளியூருக்கும் ட்ராவல் பண்ண வேண்டி வரும். வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியும். அப்படி தான் வீட்டில் இருக்க சப்போர்ட்டோடு நான் எல்லா வேலையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியுது. நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை எப்போவுமே இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கையோடு முன்னேறணும், திறமைகளை வளர்த்துக்கணும். கண்டிப்பாக நம்ம முயற்சி செஞ்சால் வெற்றி நிச்சயம். Happy women's day friends.